நேத்துக்கு பாத்தீங்கன்னா சின்னத்திரை நடிகர் நாஞ்சில் விஜயன் மேல நடிகைவைஷு ஒரு பாலியல் புகார் கொடுத்திருக்காங்க. கமிஷன் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை பத்தி மீடியாக்கள் எங்கள்கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 11 ஆண்டுகளுக்கு மேல நாங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு தெரியும், பழகிட்டு இருந்தோம். ஆனா கடந்த ஒரு 5-6 வருடங்களாக நாங்க ரொம்ப க்ளோஸா பழகிட்டு இருந்தோம். ரெசார்ட்டுக்கெல்லாம் போகும்போது நாங்க ஒன்னா தான் தங்குவோம். ஷூட்டிங் எல்லாம் போகும்போது அடிக்கடி ரெசார்ட் போவோம். நாங்க வந்து செக்ஷுவலா கூட ஒன்னா இருந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வைஷு சொல்றாங்க. இத்தனைக்கும் வைஷு ஒரு திருநங்கை. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜாய் கிறிஸ்டல்லா மாதம்பட்டி ரங்கராஜ் மேல வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாங்க. அதற்கு ஆதாரத்துக்கு அவங்க வயிற்றுல குழந்தையாச்சும் இருக்கு. நான் வந்து சொல்றதுக்கு நான் ஒரு திருநங்கை அப்படிங்கறதுனால என்கிட்ட ஒரு ஆதாரம் கூட கிடையாது. என்னோட கம்ப்ளைண்ட் அவங்க எடுப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. அவர் மீடியால பெரிய ஆளா இருக்கிறதுனால என் மேல கூட தப்பா ப்ரொஜெக்ட் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா நான் கண்டிப்பா வந்து சொல்லணும் அப்படிங்கறதால நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு உங்க கூட 5-6 வருஷமா பழக்கம் இருக்கு, அப்புறம் எப்படி திருமணம் பண்ணான்னு கேட்கும்போது அந்த திருமணத்துக்கு நான் தான் ரெஃபர் பண்ணேன். அவங்க மாமியார் என்னுடைய ஃப்ரெண்டு, அவர் வந்து குழந்தை வேணும்னு கேட்டாரு. என்னோட குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படிங்கிறதுனால வந்து அவருக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு பண்ணேன். திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த என்னுடைய வீட்டுக்காரங்களுக்கு அவருடைய வீட்டுக்காரங்க எல்லாருக்குமே வந்து நல்லாவே தெரியும் நாங்க பழகுறது. அதுக்கப்புறம் வந்து எப்படி திருமணத்துக்கு சம்மதிச்சாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஒரு பொண்ணு தன்னுடைய கணவர் ஒருத்தங்க கிட்ட சிரிச்சு பேசுறத பார்த்தாலே அதை தாங்கிக்க முடியாத பெண்கள் இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டுல ஒரு திருநங்கையை நான் மென்ஷன் பண்ணல, ஒரு பெண் கூட 5-6 வருஷமா ஒன்னா செக்ஷுவலா அவங்க ஒன்னா இருந்திருக்காங்க, தொடர்புல இருந்திருக்காங்க, பாலியல் ரீதியா தொடர்புல இருந்திருக்காங்க. அப்படியும் தெரிஞ்சும் இன்னொரு பெண் திருமணம் பண்றாங்கன்னா இதனுடைய உள்நோக்கம் என்ன? நாஞ்சில் விஜயனுக்கு திருமணமாகி ஒரு 5 நாளுக்கு முன்னாடிதான் வந்து திருமண நாளை கொண்டாடி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. இப்படி இருக்கிற நிலையில இவங்க எப்படி இன்னொரு பெண் வந்து இவங்களை திருமணம் பண்ண சம்மதிப்பாங்க? என்னதான் அவர் வந்து குழந்தைக்காக ஒரு பெண் வந்து ஒருத்தனுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிப்பாளா இன்னொரு பெண் கூட தொடர்புல இருக்கும் போது? ஒருவேளை அவர் மீடியால இருக்கிறாரு, நிறைய சம்பாதிப்பாரு அப்படின்னு நினைச்சு அவங்க சம்மதிச்சாங்களா? இல்ல இதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த வைஷு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே மீடியா தான் எனக்கு சின்னத்திரை நடிகர் சங்கத்துல ஒரு கார்டு வாங்கி கொடுக்கறது ஹெல்ப்பா இருந்தீங்க. நான் ஒரு நடிகையா இருக்கேன் இப்போ. அதே மாதிரி எனக்கு இந்த நாஞ்சில் விஜயன் விஷயத்துல எனக்கு கண்டிப்பா வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும், எனக்கு ஒரு நீதி வாங்கி தாங்க, உங்களை தான் நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இவரை உங்ககிட்ட சேர்ந்து வாழ முடியாது, எனக்கு வந்து குடும்பம் பொண்டாட்டி பிள்ளை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா தப்பான முடிவு எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவரால நான் வந்து ரொம்பவும் மென்டலா அஃபெக்ட் ஆகி டேப்லெட் போட்டுட்டு இருக்கேன், எனக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்கு. நான் ஒரு திருநங்கை, என்கிட்ட அந்த அவ்வளவு சீக்கிரத்துல வந்து யாருமே பழக மாட்டாங்க. ஆனா ஒருத்தங்க கிட்ட ஒரு அன்பு கிடைக்குது அப்படிங்கும்போது நாங்க வேண்டான்னு சொல்லுவோமா?
அவர் வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்டா தான் பழகிருப்பேன் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்கன்னா, ஃப்ரெண்டு வந்து நைட் 2 மணிக்கெல்லாம் கால் பண்ணுவாங்களா, செக்ஷுவலாலாம் கால் பண்ணி பேசுவாங்களா, உங்ககிட்ட பேசுவாங்களா சார்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு திருப்பி மீடியாக்காரங்கிட்ட கேக்குது. அந்த பொண்ணு சொல்லக்கூடியது 100% உண்மை. அவங்க அந்த நாஞ்சில் விஜய் மேல வச்சிருக்க அன்புனால, அவர் குழந்தைக்கு ஆசைப்படுறாருங்கிற ஒரு அதீத அன்புனால அவங்களுக்கு இன்னொரு மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, உன்னையும் நான் மனைவியை ஏத்துப்பேன், அவங்களையும் அவளையும் பார்த்துப்பேன், ஒன்னே ஒரு ரூம்ல என்ன அவ்வளோ ரூம்ல வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன அந்த வார்த்தைகளை நம்பி அந்த வைஷு இவருக்கு திருமணம் ஒண்ணு பண்ணி வச்சிருக்காங்க. திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த நாஞ்சில் விஜயனுடைய மனைவி வீட்டுக்காரங்களுக்கு வந்து இவங்களை பிடிக்காம எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் என்ன கூப்பிடல அப்படிங்கிறதையும் அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. அவர் வந்து இவரை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் வந்து சொல்லியிருக்காரு, உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு. இப்போ என்ன சொல்றாருன்னா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொசைட்டில எனக்கு வந்து பேர் போயிடும். ஏன் அவருக்கு என் கூட பழகும் போது, என்னோட நண்பரா பழகும் போது அவருக்கு நான் திருநங்கைன்னு தெரியலையா, இல்ல செக்ஷுவலா நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது நான் திருநங்கைன்னு தெரியலையா, இப்பதான் நான் திருநங்கைன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி எழுப்புறாங்க. அவங்களோட கேள்வி வந்து நியாயமானது. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஃபேஷனா போயிடுச்சு. ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போறதும், இல்ல இன்னொரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை சைடா வச்சுக்கிறதும் நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. பொண்டாட்டிக்கு தெரிஞ்சே செட்டப் வச்சிருக்காரு அப்படின்ட்டு. எங்கிட்ட கேட்டா அவரு நம்ப வச்சு அந்த வைஷுவை ஏமாத்தி நம்ப வச்சு கல்யாணம் பண்ணிருக்காரு இன்னொரு பொண்ணை. இது தப்பு வந்து வைஷு மேல கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் திருநங்கைங்கிறதுனால எனக்கு வந்து நியாயம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டு. சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். திருநங்கையா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த மண்ணில பிறந்த அத்தனை பேருக்கு சட்டம் ஒண்ணுதான். எல்லாருக்குமே நியாயங்கிறது கண்டிப்பா கிடைக்கணும். நம்ம நாட்டுல பிறந்துட்டு நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் தான். ஆனாலும் நியாயத்துக்காக கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு போராடணும். நம்ம எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம், எதுக்குமே நியாயம் கிடைச்ச மாதிரி இல்லை இது வரைக்கும். ஆனா கண்டிப்பா வந்து இந்த மூன்றாவது பாலினமான திருநங்கைக்கு கண்டிப்பா வந்து நியாயம் கிடைக்கணும். ஏன்னா அவர் வந்து நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுத்து அவங்களை ஏமாத்திருக்காங்க. இவங்களும் நம்பி அவரை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. நம்மளையும் பார்த்து பாரு, நம்ம கூடயும் பாசமா இருப்பாரு, ஒரு பாசத்துக்காக ஏங்கி இருக்காங்க அந்த திருநங்கை. எனக்கு இவர் இல்லாம போனாருன்னா நான் மறுபடியும் இன்னொருத்தங்களை போய் லவ் பண்ண முடியுமா, இன்னொருத்தங்க கிட்ட அன்பு கிடைக்குமான்னு சொல்லிட்டு என்னால முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ரொம்பவும் பணிவா பேசுறாங்க. நல்ல ஒரு படிச்ச பொண்ணு மாதிரி இருக்காங்க பாக்குறதுக்கு. கண்டிப்பா இவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். இந்த நாஞ்சில் விஜயனை கல்யாணம் பண்ண அந்த பெண்ணுக்கு இவர் மேல என்ன ஒரு உள்நோக்கத்தோட இவங்க கல்யாணம் பண்ணாங்க, அதாவது இவருக்கு திருநங்கை மீது ஏற்கனவே அவங்க உறவு வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் திருமணம் பண்ணிருக்காங்கன்னா தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த வைஷு சொல்றாங்க. பட் அவங்களுக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா தப்பு.
இந்த தப்பு யார் மேலன்னா நாஞ்சில் விஜயன் மனைவி மேலதான் தப்பு, அவங்க குடும்பத்தார் மேலதான் தப்பு. நாஞ்சில் விஜயன் தான் ஃபுல் தப்பு. ஆனா தெரிஞ்சும் இன்னொரு பொண்ணு கூட தொடர்புல இருக்காருன்னு தெரிஞ்சும் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் கண்டிப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மக்கள் நீங்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஜாய் கிறிஸ்டலோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொன்னாங்க. ஜாய் கிறிஸ்டலோவை பத்தி நமக்கு தெரியாது. ஒரு அதுக்கு அது மாதிரி நானும் வந்து எனக்கு என்னோட இதை எடுப்பாங்கன்னு நினைச்சு நான் வந்திருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பா வந்து அவங்க கேஸை எடுத்து அவங்களுக்கு ஒரு நியாயம் கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். அதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும், அவங்க மேல நியாயம் இருந்தா.